கன்னியா ராசி, கன்னியா லக்னம், காலபுருஷனுக்கு 6வது வீடு. புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெற்று sukran நீசம் அடையக்கூடிய புதனுடைய வீடு. இந்த ராசியில பிறந்த நீங்க என்னைக்குமே அதிபயங்கர புத்திசாலித்தனங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். கண் பார்த்த வேலை கை செய்ய. kanni ராசியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா படிச்சுதான் ஒரு தொழில்ல முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற விஷயங்கள் இல்லைங்க. எந்த விஷயத்துல எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் அதுக்கு இணையான அங்க வந்து யார் அதிகமான எக்ஸ்பீரியன்ஸோ அதுக்கு இணையான பவர். மற்றவங்க வேலை செய்யறதுக்கும் இவங்க வேலை செய்யறதுக்கும் ரொம்பவே வித்தியாசம், தனித்துவமாக இருக்கும். அந்த மாதிரி பெயர் போன ராசி, புத்திசாலித்தனத்துக்கு பெயர் போன ராசி இன்னைக்கு கன்னியா ராசி கஷ்டப்படக்கூடிய ராசியா இருக்கு. எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே நான் டாப்ல செஞ்சிருவேன், நான் ஃபர்ஸ்ட் 3 பிளேஸ்ல நான் வந்துருவேன், அப்படி இல்லைன்னா எல்லார விட அதிக லாபம் சம்பாதிக்கிறவனா நான் இருப்பேன். ஆனா இன்னைக்கு எல்லாருமே கேவலப்பட்டு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், என்னுடைய விஷயங்கள் வந்து நடக்கவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள். ஒரு தவறான முடிவெடுக்கிறதுனால இன்னைக்கு நான் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த ராசியில 7ல கண்டசனி உட்கார்ந்து படாத பாடு. சனி டைரக்டா சந்திரனை பாக்குற, சந்திரனுக்கு சனி திக்பலமா இருந்து ராசியை பாக்குறப்ப மன அழுத்தம் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு இணையான மன அழுத்தம் வந்து பாத்தீங்கன்னா கன்னியை பொறுத்தவரை இருந்துட்டே இருக்கு. எல்லாரும் முன்னுக்கு வர்றாங்க, நம்ம ஏன் வரல, ஏன் ஏன் ஏன்னு ஆயிரம் கேள்விகள். சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேர்கிட்டையும் ஒரு பேச்சு வாங்குற மாதிரி ஒரு சூழ்நிலைகள், எல்லாரை விட்டையும் தனியா இருக்கிறது, விலகி இருக்கிறது. ஒரு சின்ன கஷ்டம் வந்துருச்சுங்க, இந்த கஷ்டத்தினால பண பிரச்சனை வந்துருச்சு, என்னுடைய பெயர் ஊரே கெட்டு போயிருச்சு, அப்படியே பரப்பி விட்டு என்னை அப்படியே ஓரங்கட்டிட்டாங்க, எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்னைய கூப்பிடுறது இல்லை, எல்லாத்துக்குமே முன் இருந்து என்னுடைய பணத்தை சாப்பிட்டவங்க நிறைய பேருங்க. ஆனா அடுத்தவங்களுடைய ஒரு ரூபா கூட நான் பிரயோஜனப்படுத்தினது இல்லை, ஒரு அனுபவிச்சது இல்லை. நான் இன்னைக்கு என்னோட பணத்தை எல்லாத்தையுமே வாங்கி என் மூலியமாக எல்லா பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் நான் நிறைய வழி இல்லைங்க பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன், காசு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன், ரெண்டாவது படிக்க வச்சிருக்கேன் குழந்தைகளுக்கு, அல்லது சாப்பாடு துணிமணி வரை வாங்கி கொடுத்துருக்குறேன். எல்லா விதத்திலும் என்னை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு என்னையவே ஓரங்கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். எதிரி எதிரி ஒன்று சேர்ந்தா என்னங்க, நமக்கு பெரிய எதிரி கிளம்பிட்டாங்க. அந்த மாதிரி எல்லார் இடத்தும் கூடயும் எல்லாரும் போனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் போகிறது, எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒட்டுக்கா இருக்கும்போது நம்ம மட்டும் தனியாக இருக்கிறது, நம்ம முன்னாடி வந்து எல்லாருமே வேணும் வேணும்னு சிரித்து பேசுகிற மாதிரி, நம்மளை கடுப்பேற்றுற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் kanni rasi மற்றும் kanni லக்னத்துக்கு போயிட்டு இருக்கு. இதெல்லவா அப்படின்னு, இதெல்லாம் வாழ்க்கை, நம்ம பணத்தை சேமிக்காம போயிட்டோம், உஷாரா இல்லாம போயிட்டோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஒரு ஒரு நாளும் நினைச்சு பாதிப்பு அடைஞ்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு தூண்டி விடுறதுக்கு ஒரு ஆள் இல்லையே, வேகமா பேசிட்டு இருந்த, வேகமா சிந்திச்சுட்டு இருக்கக்கூடிய உங்க மூளை இன்னைக்கு செயல்படாம போயிருச்சு அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் பார்த்தா எதுக்கு போய் நம்ம இதை செஞ்சுட்டு, எதுக்கு போய் இப்படி எல்லாம் வாழ்ந்துட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய மன கவலைகளையும் குறைகளோடையும் அனுதினமும் ஒவ்வொரு நாளையும் கஷ்டமாக தான் கடந்துட்டு இருக்கீங்க. அதுவுமே நம்ம சொல்லவே தேவையில்லை. இந்த மீன ராசியில ராகு இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே எழுதி வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட வந்து இதுக்கு இறப்புக்கு சமமான கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற சொல்லலாம். சனி மேல ராகு, ராகு மேல சனி, ராசியை சனீஸ்வர பகவான் பாக்குறாரு. அந்த அளவுக்கு அப்பப்பா போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மனக்குறைகளை அள்ளி தெளிச்சிருக்காங்க. எங்க போனாலும் டோர் க்ளோஸ், எது பண்ணினாலும் டோர் க்ளோஸ், என்ன பண்ணினாலும் ஏதாவது ஒரு வழியில நமக்கு கஷ்டங்களையும் அவமானங்களையும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சின்ன வயசுல இருந்து கடுமையா உழைச்சிட்டு இருக்கேன், ஆனா இந்த அளவுக்கு ஒரு கஷ்டங்கள் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த kanni rasi மற்றும் kanni லக்னத்திற்கு ஒரு முதல் தர யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பெயர்ச்சி 2 மற்றும் 9. எந்த கிரகம் நல்லா இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த ராசி இந்த லக்னத்தை பொறுத்தவரையும் sukran பலமா இருக்கணும். அது எவ்வளோ பெரிய நீச வக்ர அஸ்தங்கத்துல இருந்தாலும் காப்பாத்துறதுக்கு ஒரு சக்தியை நிச்சயமா இந்த sukran ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதுவுமே ராசிக்கு இன்னைக்கு திரிகோணத்துல இருக்காரு. ரொம்ப மாதம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா 9ஆம் அதிபதி 9க்கே பெயர்ச்சி அடைய போறாரு. இன்னைக்கு தான் 0 டிகிரி, நம்ம பேசும்போது 0 டிகிரி என்ட்ரி ஆயிருக்காரு உள்ள. இனி இந்த மாதிரி பலன்கள், அந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி பலன்கள், 9ஆம் அதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானத்துக்கே வந்திருக்காரு. என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காரு. அதே போல ராசிக்கு திரிகோணத்துல இருக்காரு. 10ல சூரியன் உங்களுக்கு திக் பலமாவும் இருக்கு, குருவோட சேர்ந்து அஸ்தங்கத்திலயும் இருக்காரு. நிறைய பலன்கள் மாறி மாறி நடக்குதா? இன்னைக்கு 100 ரூபா கிடைக்குது, நாளைக்கு 100 ரூபா கிடைக்குன்னு ஓடு, நாளைக்கு 20 ரூபா தான் கிடைக்குது. அந்த மாதிரி இன்னைக்கு ஒண்ணு கிடைக்குது, நாளைக்கு ஒண்ணு கிடைக்குது, நிறைய மிக்சடு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எதையுமே என்னால வந்து பாத்தீங்கன்னா அக்யூரேட்டா இதுதான் பண்ணா இதுதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பலன்களை kanni rasi மற்றும் kanni லக்னத்திற்கு கடவுள் கொடுத்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலை இந்த கிரகங்களோடைய அனுகிரகம் எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் சுக்கிரனுடைய பயிற்சி 9ஆம் அதிபதி 9க்கே. ரொம்ப நாளா அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணல, அப்பா சார்ந்த ஆதரவு இல்லை, அப்பா எனக்கு பொருளாதாரம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு, ஆனா அவர் மூலியமா சப்போர்ட் இல்லை. இன்னைக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கிரக அமைப்புகள்லாம் யாரு நீ அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அப்பாவோடைய உறவு இருந்ததுங்க. என்ன ஒரு பேசினாலுமே கடைசியில எல்லா குழந்தைங்க மாதிரிதான் நீங்களும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. நிறைய பார்த்தது கன்னியா ராசி தான். மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது 3 குழந்தை 4 குழந்தை இருந்தாலும் kanni எப்பவுமே பெத்தவங்களுக்கு ஒரு அனுகிரகமா அனுதுணையா இருக்கும். நிறைய சம்பாரிச்சு kanni யாருக்கு கொடுத்தது? அப்பா அம்மாவுக்கு தான் கொடுத்தது. ஆனா அந்த அப்பா அம்மா என்ன பண்ணுனாங்க? இத்தனை மாதமாக sukran வந்து பாத்தீங்கன்னா பலமில்லாத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும், அதே போல குரு அஸ்தங்கத்துல இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகள் என்ன கொடுத்துச்சு? எல்லா மாதிரிதான் நீயே எல்லாருக்கும் என்ன கொடுப்போமோ அதே தான் உனக்கும் கொடுப்போம், நீ ஒன்றும் ஸ்பெஷல் இல்லை, அல்லது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே சட்டுன்னு எப்போ நீங்க கஷ்டப்படுற காலத்துல கொடுக்காம பின்னாடி உதவி நீங்க என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி 1000 கேள்விகள் கஷ்டங்கள் அப்பாக்குள்ளேயும் மகனுக்குள்ளேயும் இருந்திருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ். அதுவும் பொதுவாக kanni rasiயை பொறுத்தவரையும் இந்த பிரச்சனைனால வீட்டில் வந்து சரியா ஒரு வேலையே செய்யவே முடியலைங்க. வீட்டில் இதே தான் ஓடிட்டு இருக்குது, நிம்மதியாக சாப்பிட முடியல, சாப்பிட்ற நேரத்தில் எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் அப்படின்னு. ஏன்னா இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதி சந்திரனா வராருங்களா, ராசியில இருந்து இருக்கும்போது சனீஸ்வர பகவான் பார்க்கும்போது சந்திரன் சனி தொடர்பு பெறும்போது சாப்பிடும் போது அதிகமாக பிரச்சனை வரும். நல்லா யோசிச்சேன், நான் விருப்பப்பட்டு ஒரு கடைக்கு போகிறேன், பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு போகிறேன், அந்த கடை இன்னைக்கு லீவாக இருக்கும். இல்லை இது சாப்பிட்லான்னு போனேன், அங்கே எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் நினச்சது கிடைக்கல, சின்ன விஷயத்துல கூட கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி அனுதாபங்களும் ஆதரவுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலைகளை இனி வரக்கூடிய காலங்களில் அப்பாவோடைய ஆதரவு நிச்சயமாக கிடைக்கிறதுக்கு முன்னாடி யாரு நீ அப்படின்னு கேட்பாரு. அதே போல் பொருளாதார உதவி எல்லாருக்கும் என்ன பண்ணுறோமோ அதே தான் உனக்கும் பண்ணுவோம், உனக்கு தனியாக பண்ண முடியாது. ஆனால் பெருசாக உதவி பண்ணது நீங்கள் தான். இன்னைக்கு உங்களை தனி மரமாக்கணுதும் அதே உங்கள் அப்பா தான். இனி வரக்கூடிய காலங்களில் அப்பா சார்ந்த ஆதரவு நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதாரத்துக்கு நான் நிறைய சம்பாரிச்சு எங்கள் அப்பா கிட்ட கொடுத்துருக்கேன். ஆனால் எங்கள் அப்பா எல்லாருக்குமே சமமாக பிரிக்கணும்னு சொல்கிறாரு. நான் அவர்கிட்ட போய் பேசலான் இருக்கேன். எனக்கு பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்காதீங்க, நான் தான் உங்களுக்கு அதிகமாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு. ஏன்னா கன்னியை பொறுத்தவரை அப்படி பேசுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பேசாது. மனசுலேயே நினைப்பாங்க, மனைவி கிட்ட சொல்லுவாங்களே தவிர்த்து நேரடியாக அந்த மாதிரி போய் அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அப்பாவோடையும் அம்மாவோடைய ஆதரவு நிச்சயமாக கன்னிக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் கிடைக்கும். அதே போல் 9ஆம் அதிபதி பலம் பெறக்கூடிய 9ல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பிரசித்தி பெற்ற ஆலயத்துக்கு போய் வழிபாடு பண்றது, குலதெய்வத்தோட வழிபாடு பண்றது, குலதெய்வத்தோட அனுகிரகம் இல்லை நம்ம கண்டிப்பா இந்த மாசம் போயே ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தை அள்ளி கொடுப்பாரு. அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் 9, 10 தர்ம கர்மாதிபதி யோகம், அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கெல்லாம் சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால எப்படியாவது ஒண்ணு அசிங்கப்பட்ட அவமானப்பட்ட நபர்களுக்கு முன்னாடியே உட்கார்ந்து வாழ்ந்து காட்டணும். அந்த அளவுக்கு வெறி கொண்டு படிச்சுட்டு இருக்கக்கூடிய கன்னியா ராசி கன்னியா லக்னத்துக்கு இனி அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாமே எவ்வளவு கண்ட சனியாக இருந்தாலுமே சனீஸ்வர பகவான் இதை ஒரு பெருசா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பாதிப்பை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுக்க மாட்டார். அதனால நிச்சயமாக அரசாங்க வேலையில போய் உட்காரக்கூடிய அனுகிரகம் நிச்சயமா கிடைக்கும். அதே போல கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்கள், சுக்கிரனுடைய வீடா இருக்கிறதுனால நம்ம அதிர்ஷ்டம் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். நோய் தீரக்கூடிய காலம். முக்கியமா 9ஆம் இடம் பலம் பெறுவது, ஏதோ ஒரு நோய் தொந்தரவு இருந்துட்டே இருக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இருந்துட்டே இருக்கு, செலவை கட்டுப்படுத்த முடியல, என்ன நோயின்னு தெரியாம இருக்கிறோம், டாக்டர் சரியா அமைய மாட்டேங்கிறாரு, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு 9ஆம் அதிபதி பலம் பெறதுனால நிச்சயமா மருத்துவத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். மருத்துவ செலவு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். அதே போல திருமணம் தான். கன்னியை பொறுத்தவரையும் 7ல பிறந்த கால ஜாதகத்துல சனீஸ்வர பகவான் இருக்கவங்க எல்லாம் கிட்டத்தட்ட இன்னைக்கு 30 வருஷம் கடந்தாலுமே எனக்கு வந்து சரியான வரன்கள் கிடைக்க மாட்டேங்குது, நான் போற பக்கம் ரிஜெக்ஷன் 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 இது மட்டும்தான் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி கல்யாணம் சம்பந்தப்பட்ட பிராப்தங்கள் கண்ட சனியாக இருந்தாலும் ராசிக்கு 7ல சனீஸ்வர பகவான் வர பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி மேல சனி போய் ராசியை பார்க்கறதுனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வரன்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். 1000 கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் திருமணத்துக்கு உண்டான அனுகிரகமும் பிராப்தமும் நிச்சயமா இந்த kanni rasiக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், நிச்சயமாக இருக்கு. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் இந்த பெயர்ச்சி சுக்கிரனுடைய அனுகிரகத்தினால நிச்சயமாக ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. இப்போ நீங்கள் கேட்டு இருந்த அனைத்துமே கோச்சார பலன்கள் தான். 40லிருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசை புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில் பலன்கள் நிச்சயமாக மாறுபடும். தனிப்பட்ட ஜாதகம் மட்டுமே 100% பேசும். தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டால் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்கள் எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.